ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்பதுன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் இறை பொறுப்பு இயம்பல் என்ற தலைப்பில் நான்காவது பாடலில் ஈன்ற நல் தாயும் தந்தையும் குருவும் என் உயிர்க்கு இன்பமும் பொதுவில் ஆன்ற மெய்ப்பொருளே என்று இருக்கின்றேன். அன்றி வேறு எண்ணியதுண்டோ? ஊன்றிய பாதம் அறிய நான் அறியேன். உருகணிங்காற்றேன் சிறிதும் தோன்றி என் உள்ளத்தே மயக்கலாம் தவிர்த்து துலக்குதல் நின் கடன் துணையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். நம் பெருமான் சத்திய பெருவிண்ணப்பத்தில் தான் எவ்வாறு முதற்கரு இறைவன் உள்ளொளியாய் இருந்து தந்தையின் சுக்கிரத்திரளில் ஒளி ஒளிக்குள் உள்ளொளியாய் 2 மாதம் இருந்து பின் தந்தையிடமிருந்து தாய் என்பவாள் கற்பப்பையில் மேடையில வீசுகின்ற மெல்லிய காற்றின் உதவியால் தாய் என்பவள் இருட்டறையில் இருந்து அங்கு அவர் அடைந்த துன்பமும் யாவும் விலக்கி இந்த பூமியின் கண்ணை பிறப்பெடுக்கும் போது உள்ளொளியாய் இருந்து பிரபஞ்சத்தில் தடைபடாது இயங்கும் அமுத காற்றை ஜீவிக்க செய்து இந்த ஜீவனை ஜீவிக்க செய்தீர், என்னை வருவிக்க உற்றீர் என தெளிவாக கூறுகிறார். அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தை அடைவித்து அவரும் இந்த யுகத்தே மகிழ்வை பெறுவதற்கென்று வருவிக்க உற்றேன் அருளை இறைவனால் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேனே என நமக்கு தெளிவுபடுத்துகிறார். மேற்படி கூறிய தாய் தந்தை என்பவர் பெற்ற தாய் தாய், அதாவது நம்மளை பெற்றெடுக்கிற தாய் தந்தையெல்லாம் உபகாரத்தால் பெற்ற தாய் தந்தை என்கின்றார். நமக்கு உண்மையான தாய் தந்தை இயற்கை உண்மை கடவுளாகிய இறைவா நீயே என்கின்றார். காரணம், பரம ஆகாசம் அனாதி, ஆகாசத்திற்கு காரணமான கடவுள் அனாதி. அதுபோல ஆன்ம அணு அனாதி, அது ஆன்ம அணு அனாதி. பரமாகாசம் பேரொளி, ஆன்ம அணு சிற்றொளி. இது கருமுதற் கருவாய், கருவினுட் கருவாய், கருவலாம் காட்டும் கருவாய் என 3915ஆம் பாடலில் பதிவு செய்கிறார். ஆகாயத்தில் அனாதியான வெளியில் காற்று பேராற்றல். இந்த பேராற்றல் ஜீவன் பிறப்பெடுக்கும் போது உள்ளொளியாகிய ஆன்மனு பரமாத்மா இந்த ஜீவனை ஜீவிக்க ஆன்ம ஒளி இயக்க இந்த ஜீவன் இயங்குகிறது. அதனால்தான் ஐயா தாயாகி தந்தையாகி தாங்குகின்ற தெய்வம் என்பார். பரமாகாச சிகரம் பேரொளி பேரறிவு எல்லாம் உடையவர் தனி சிவம். பரமாகாசத்தில் தடையற்ற இயக்கம் பேராற்றல் காற்று தனி சக்தி. இது இந்த பெரும் செயல். அண்டத்தில் உள்ளது யாவும் பிண்டத்தில் உள்ளது பெருமான் வாக்கு. பிண்டத்தில் அகரம் ஆன்ம அணு ஒளி சிற்றறிவு. உகரம் மனதின் செயல்பாடு எண்ணம் நினைப்பு செயல். பொதுவில் ஆன்ற மெய்ப்பொருளே. இறைவன் எல்லா உயிரிலும் நீக்கமற பொதுவில் புதுவ மத்தியில் நிறைந்துள்ளார். உயிரெல்லாம் ஒரு நீ திருநடமுறியும் திரு பொது என அறிந்தேன் என்பார். ஆன்ற எழுந்து அருளியுள்ளான். அதனால்தான் உண்மையான தாய் தந்தை தனி சிவம் தனி சக்தி ஆகும். பெருமானை வருவிக்க உற்றது எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதி ஆகிய அருட்பெருஞ்சுதரைவர். குருவும் கூ என்பது அறியாமை, அதாவது காமம், கோபம், மோகம், லோபம், மதம், மாச்சரியம், கொலை, இந்த ஏழும். மறைப்பு ஆணவம், கண்மம், மாயை, மாமாயை, துரதாதை, இதை எல்லாத்தையும் நீக்கி ஜீவகாருண்ய ஒழுக்கம் மூலம் வழிகூறி நம் ஆன்மாவை ஒளிமயமாக்கி பேரின்ப வாழ்வு வழங்குபவர் குரு. அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அதனால்தான் பெருமான் நீயே துணை, உன்னை அன்றி என் மனதில் வேறு எண்ணியது உண்டோ, நீயே துணை என்று இருக்கின்றேன் என அழுத்தம் கொடுக்கின்றார். மேலும் ஆடிய பாதம் அறிய நான் அறியேன்.
பரமாச சுரபராகிய பேரொளியாக உள்ள என்னுடைய சிதாகாசத்தில் உள்ள உன்னை நான் அறியேன். இனி துன்பங்கள் சிறிதும் பொறுக்க மாட்டேன். எனவே தேக்கிய களிப்பில் சிறப்ப வந்து என்னை தெளிவித்தல் நின் கடன் சிவனே. அதனால் நின்னிடம் நிறைந்துள்ள பேரொளியும் பேராற்றலும் இரண்டும் கூடி அருள் சக்தியையும் என் உள்ளமாகிய புருவமத்தில் நீ அளித்து நீயே என்னை எழுந்து அருளி என் மயக்கம் போக்கி எனக்கு ஞான விளக்கம் உண்டாகும்படி செய்வது உன் கடமை என விண்ணப்பம் செய்கிறார். அணைந்தால் தானே ஆடலாம் என இயற்கை உண்மை வடிவினரே அணையவாரீர், எல்லாம் செய்ய வல்லவரே அணையவாரீர், இயற்கை விளக்கத்தவரே அணையவாரீர், எல்லாருக்கும் நல்லவரே அணையவாரீர், இயற்கை இன்பமானவரே அணையவாரீர், இறையெல்லாம் இறமையெல்லாம் உடையவரே அணையவாரீர், இறக்கை நிறைவானவரே ஆரைவாரீர், என்னுடைய நாயகரே அணையவாரீர். இந்த பாடலில் இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம், இயற்கை இன்பம் மூன்றையும் நம் பெருமான் கூறுகிறார். ஆனால் அகவலில் இயற்கையே உண்மையாய் இயற்கையே இன்பமும் அயர்விழா சிற்சபை அருட்பெருஞ்சோதி என்பார். ஆக இயற்கை விளக்கத்தை நாம் செயலனைத்தையும் அருளியால் காண வேண்டும். கண்டால் அது நம்முடன் நாம் விவகாரண்யம் செய்து ஆற்றல் பெற்று இந்த ஆற்றலுடன் ஆன்ம அறிவுடன் போய் இணைந்தால் ஆடவாரீர், என்னோடு நீ ஆடவாரீர், அம்பலத்தவரே ஆடுகின்றீர் ஆடவாரீர் என்று அவரை இவர் அழைக்கிறார். ஏன்னா பரோபகார செயலால் ஆற்றல் ஆன்ம அறிவுடன் அணையணும், அணைஞ்சாதான் ஆடும் என உறுதி செய்கின்றார். ஆக ஜிவகாருண்ய ஒழுக்கத்தில் சிறிய தேவையை கொண்டு பெரிய தேவையும், சிறிய விளக்கத்தை கொண்டு பெரிய விளக்கத்தையும், சிறிய வெளிச்சத்தை கொண்டு பெரிய வெளிச்சத்தை பெறுவது போல் நாம் ஜிவகாருண்யம் செய்து இந்த அருளை பெற வேண்டி உள்ளது. நாம் பாடுபட்டால் நம்முள்ளும் ஆடுவார் அணைவார், எல்லாம் செயல்கூடும். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.